தீப்பெட்டிக்கு ரெண்டு பக்கம் உரசினாதான் தீ பிடிக்கும். இந்த அலெக்ஸ் பாண்டியனுக்கு எந்த பக்கம் உரசினாலும் தீ பிடிக்கும்.
நாம எல்லாரும் அண்ணாந்து பாக்குற ஒரு உச்சாணி கொம்பு, சூப்பர் ஸ்டார். அவர் ஸ்கிரீன்ல நடந்து வந்தாலே அதிரும். கைய சுழற்றினா காத்து வீசும். அந்த ஸ்டைல், அந்த கெத்து, சான்ஸே இல்ல. ஆனா அந்த வெளிச்சத்தை எல்லாம் ஆஃப் பண்ணிட்டு மேக்கப் எல்லாம் கலைச்சிட்டு பார்த்தா அங்க ஒரு சாதாரண மனுஷன் இருப்பார், சிவாஜி ராவ் கெய்க்வாட். அந்த மனுஷனுக்குள்ள யாருக்கும் தெரியாத ஒரு அழுகை இருக்கு, தீராத ஒரு தேடல் இருக்கு. இன்னைக்கு ரஜினி சார் இவ்ளோ பெரிய உயரத்துல இருக்கலாம், லதா மேம் கூட சந்தோஷமா வாழலாம். ஆனா அவரோட இளமை காலத்துல பெங்களூர்ல கண்டக்டரா விசில் அடிச்சப்போ அவரோட மனசுல ஒரு தேவதை குடியிருந்தாங்க. அவங்க பேரு நிர்மலா.
துள்ளி குதிக்குது நெஞ்சம்.
இது சும்மா ஒரு சினிமா லவ் ஸ்டோரி இல்ல, இது ரஜினிகாந்துங்கிற கலைஞனை செதுக்குன ஒரு ஒளியோட கதை. வாங்க, அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் பெங்களூருக்கு போவோம். அது ஒரு அழகான காலம். பெங்களூர் அப்போ இவ்ளோ டிராஃபிக் இல்லாத பூக்கள் பூத்து குலுங்குற கார்டன் சிட்டி. அங்க ஓடுற பஸ் நம்பர் பத்து ஏ. அந்த பஸ்ஸோட ராஜா நம்ம சிவாஜி தான். முழுக்கு மீச, தலைமுடி கொஞ்சம் கலைஞ்சு, காக்கி யூனிஃபார்ம். பஸ்ல ஏறுனா சும்மா சிங்க மாதிரி இருப்பார். டிக்கெட் குடுக்கறதுல கூட ஒரு ஸ்டைல் இருக்கும். காசை வாங்குவாரு, டிக்கெட்டை கிழிப்பாரு, சில்லறைய தூக்கி போட்டு பிடிப்பாரு. இதையெல்லாம் பார்க்கவே ஒரு கூட்டம் இருக்கும். அந்த பஸ்ல தான் தினமும் காலேஜுக்கு ஏறுவாங்க நிர்மலா. அவங்க ஒரு எம்பிபிஎஸ் ஸ்டூடெண்ட். படிச்ச பொண்ணு, அமைதியான சுபாவம். முதல்ல இவங்க ரெண்டு பேருக்கும் செட்டே ஆகல. சிவாஜி கொஞ்சம் ரவுடி மாதிரி பிஹேவ் பண்ணுவாரு. ஏமா, முன்பக்கமா ஏறாத, பின்னாடி போன்னு கத்துவார். நிர்மலாவுக்கோ என்ன இவன் இவ்ளோ திமிரா இருக்கான்னு கோபம். தினமும் சண்டைதான், முறைப்பு தான். ஆனா அந்த சண்டைக்குள்ளயும் ஒரு ஈர்ப்பு இருந்துச்சு பாருங்க, அதுதான் மேஜிக். தினமும் அவளையே பாக்குறது, அவ பஸ்ல ஏறலன்னா அன்னிக்கு நாளே ஓடாத மாதிரி ஃபீல் பண்றது. இது சிவாஜிக்கும் நடந்துச்சு, நிர்மலாவுக்கும் நடந்துச்சு. நாளடைவுல அந்த சண்டை குறைய ஆரம்பிச்சது. டிக்கெட் கொடுக்கும்போது விரல் உரசுறது, கண்ணாலேயே குட் மார்னிங் சொல்றது, இப்படி சைலண்டா ஒரு கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆச்சு. சிவாஜிக்கு என்ன ஆச்சரியம்னா, தான் ஒரு சாதாரண கண்டக்டர், படிப்பு பெருசா இல்ல, சம்பளம் கம்மி. ஆனா டாக்டருக்கு படிக்கிற ஒரு பொண்ணு தன்னை ஒரு சாதாரண ஆளா பார்க்காம மரியாதையா பேசுறாளேன்னு ஒரு பிரமிப்பு. நிர்மலா என்ன பார்த்தாங்க தெரியுமா? அந்த முரட்டுத்தனமான கண்டக்டருக்குள்ள ஒரு குழந்தைத்தனமான மனசு இருக்கிறத பார்த்தாங்க. அவர் பஸ்ல பண்ற அந்த ஸ்டைல், ஜோக்ஸ், மிமிக்ரி இதெல்லாம் பார்த்து இவன் சும்மா கண்டக்டரா இருக்க வேண்டிய ஆள் இல்லையேன்னு அவங்களுக்கு தோணுச்சு. பஸ் ஸ்டாப் வந்தாலும் இறங்க மனசு வராங்க நின்ன நாட்கள் உண்டு. கூட்டமில்லாத நேரத்துல டிரைவர் சீட்டுக்கு பின்னால நின்னு ரெண்டு பேரும் மணிக்கணக்கா பேசியிருக்காங்க. அது I love யூன்னு சொல்லிக்கிற சினிமா காதல் இல்ல, உனக்குள்ள ஒரு திறமை இருக்கு சிவாஜி, நீ பெரிய ஆளா வருவன்னு சொல்ற ஒரு நம்பிக்கையான காதல்.
டியூட்டி முடிஞ்சா சிவாஜிக்கு நாடகம்தான் உலகம். ஒரு முறை நிர்மலாவ தன்னோட நாடகத்துக்கு கூப்பிட்டார். மேடையில துரியோதனனா சிவாஜி நடிச்சப்போ நிர்மலா கண்ணிமைக்காம பார்த்தாங்க. அந்த கண்கள்ல ஒரு ஒளி தெரிஞ்சது. நாடகம் முடிஞ்சு வெளியே வந்தப்போ நிர்மலா சிவாஜியோட கைய பிடிச்சுக்கிட்டு சொன்னாங்க, சிவாஜி, இந்த பஸ்ஸு, இந்த டிக்கெட், இந்த விசில், இது எதுவுமே உனக்கானதில்ல. நீ மெட்ராஸ் போ, சினிமாவுல ட்ரை பண்ண, நீ ஒரு பெரிய ஸ்டாரா வருவன்னு சொன்னாங்க. சிவாஜி சிரிச்சாரு. போமா நீ வேற, சோத்துக்கே வழி இல்ல, இதுல சினிமா வேறயான்னு கிண்டல் அடிச்சாரு. ஆனா நிர்மலா விடல. அவங்க காதலனை மட்டும் பாக்கல, அவனுக்குள்ள இருந்த சூப்பர் ஸ்டார அப்பவே பாத்துட்டாங்க. சிவாஜிக்கு தெரியாமலே மெட்ராஸ் ஃபிலிம் இன்ஸ்டிடியூட்ல அப்ளிகேஷன் போட்டு அதை நிரப்பி அனுப்புனதே நிர்மலா தான். இன்டர்வியூ கார்டு வந்தப்போ சிவாஜி மிரண்டு போயிட்டார். எனக்கு போக இஷ்டம் இல்ல, காசு இல்லன்னு மறுத்தாரு. அப்போ நிர்மலா பண்ண ஒரு விஷயம்தான் இன்னைக்கு ரஜினியை இங்க உட்கார வச்சிருக்கு. அப்போ ஐநூறு ரூபாங்கிறது பெரிய தொகை, ஒரு மாச சம்பளம். நிர்மலா தன்னோட உண்டியல் சேமிப்பு, பாக்கெட் மணி எல்லாத்தையும் சேர்த்து ஒரு ஐநூறு ரூபாய சிவாஜி கையில திணிச்சாங்க. இது என் அன்பில்ல, இது உன் மேல நான் வச்சிருக்கிற முதலீடு, நீ ஜெயிப்ப, போயிட்டு வான்னு சொல்லி அந்த ரயிலை ஏத்தி விட்டாங்க. சென்னைக்கு ரயில் ஏறும்போது சிவாஜி நினைச்சது ஒன்னே ஒண்ணுதான், சீக்கிரம் பெரிய ஆளாகி திரும்பி வந்து இவ முன்னாடி கெத்தா நிக்கணும், என் நிர்மலாவ ராணி மாதிரி பாத்துக்கணும். அந்த நினைப்பு தான் சென்னையில பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் மருந்து. சோறு கிடைக்காதப்போ, மொழி தெரியாம முழிச்சப்போ நிர்மலாவோட அந்த சிரிச்ச முகம்தான் அவருக்கு சாப்பாடு. கோர்ஸ் முடிஞ்சது, நடிப்பு கத்துக்கிட்டாச்சு, இனி எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு நினைச்சுக்கிட்டு சந்தோஷமா பெங்களூருக்கு ஓடி வந்தாரு சிவாஜி. நேரா நிர்மலா வீட்டுக்கு போனார். ஆசையா கதவை தட்ட போன கை அப்படியே நின்னுடுச்சு. வீடு பூட்டி கிடந்தது. டு let board தொங்கிட்டு இருந்தது. பக்கத்துல விசாரிச்சா, அவங்களா, அவங்க வீடு காலி பண்ணி ரொம்ப நாள் ஆச்சுப்பா, ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டோம், எங்க போனாங்கன்னு தெரியலன்னு சொல்லிட்டாங்க. சிவாஜி உடைஞ்சு போயிட்டார். பெங்களூர் முழுக்க பைத்தியம் பிடிச்ச மாதிரி தேடினார். அவங்க காலேஜ், பஸ் ஸ்டாப், தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாட்டையும் கெஞ்சி கேட்டார். ஆனா நிர்மலா காத்துல கரைஞ்ச கற்பூர மாதிரி காணாம போயிட்டாங்க. தான் ஜெயிச்சத பாக்க யாருக்காக ஜெயிச்சாரோ அவங்களே இல்ல. அதுக்கப்புறம் அவர் rajinikanth ஆனாரு. பணம், புகழ் எல்லாம் கொட்டுச்சு. ஆனா இன்னைக்கு வரைக்கும் ரஜினி சார் எப்ப பெங்களூர் போனாலும் அவருக்குள்ள அந்த பழைய நினைவுகள் வரும். சில மேடைகள்ல அவரே சொல்லியிருக்காரு, கூட்டத்துல என்னைக்காச்சும் ஒரு நாள் அவ முகத்தை பாத்துட மாட்டோமான்னு தேடியிருக்கேன்னு. நிர்மலா ஒருவேளை இந்த உலகத்துல எங்கேயாவது இருந்து ரஜினி சாரே டிவியில பார்த்து சிரிக்கலாம். காதல்னா கூட இருந்து வாழ்றது மட்டும் இல்ல, தான் நேசிச்சவன் நல்லா இருக்கணும்னு நினைச்சு விலகி போறது கூட ஒரு காதல் தான். சூப்பர் ஸ்டாரோட ஒவ்வொரு ஸ்டைலுக்கு பின்னாடியும் அந்த நிர்மலா கொடுத்த ஐநூறு ரூபாயும் அந்த நம்பிக்கையும் இருக்கு. இதுதான் ரஜினியோட ரியல் லவ் ஸ்டோரி.